Kalithogai - பாலைக் கலி அரும் பொருள் வேட்கை என் உள்ளம் துரப்ப பிரிந்து உறை சூடாதி ஐயே! விரும்பி நீ என் தோள் எழுதிய தொய்யிலும் யாழ நின் மைந்துடை மார்பில் சுணங்கும் நினைத்துக் காண். சென்றோர் முகப்பப் பொருளும் கிடவாது ஒழிந்தவர் எல்லாரும் உண்ணாதும் செல்லார் இளமையும் காமமும் ஓராங்கு பெற்றார் வளமை விழைதக்கது உண்டோ? உளநாள் ஒரோ கை தம்முள் தழீஇ ஒரோ கை ஒன்றன் கூர் ஆடை உடுப்பவரே ஆயினும் ஒன்றினார் வாழ்க்கையே வாழ்க்கை அரிதுளரோ சென்ற இளமை தரற்கு. அரிய பொருளைத் தேடும் ஆசை உன் மனதைத் தூண்ட என்னைப் பிரிந்து வாழ நினைக்காதே. நீ அன்போடு என் தோளில் வரைந்த தொய்யிலையும் உன் வலிமையான மார்பில் உள்ள சுணங்குத் தழும்புகளையும் நினைத்துப் பார். பொருள் தேடிச் சென்றவர்களுக்கு எல்லாம் பொருள் கிடைத்து விடுவதில்லை. இங்கு இருந்தவர்களுக்கு எல்லாம் உணவு கிடைக்காமல் போய்விடுவதும் இல்லை. இளமையும் காமமும் ஒரே நேரத்தில் வாய்க்கப் பெற்றவர்களுக்கு இதைவிட வேறு என்ன செல்வம் வேண்டும்? நாம் உயிர் வாழும் நாட்களில் ஒருவரையொருவர் ஒரு கையால் அணைத்துக் கொண்டு மற்ற ஒரு கையால் ஒரே ஆடையைப் பங்கிட்டு உடுத்திக் கொண்டிருந்தாலும் இணைந்திருக்கும் வாழ்க்கையே உண்மையான வாழ்க்கை. ஏனெனில் ஒருமுறை போன இளமையை மீண்டும் கொண்டு வர முடியாது. அது மிகவும் கடினம். சுருக்கம்: எனவே செல்வத்தின் மீதுள்ள ஆசையால் என்னைப் பிரிந்து செல்ல வேண்டாம். இளமையும் காமமும் ஒருங்கே வாய்க்கப்பெற்ற இந்த நாட்களில் நாம் இணைந்து வாழும் வாழ்க்கையே உண்மையான செல்வம். ஒருமுறை போன இளமையை மீண்டும் பெற முடியாது என்பதால் பொருள் தேடிப் பிரிவதை விட நாம் பிரியாமல் கூடி வாழ்வதே உத்தமமான வாழ்வாகும். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.